ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
பத்திரப்பதிவு அலுவலகம், ஆர்டிஓ அலுவலகம் இந்த இரண்டிலும் தான் லஞ்சம் அதிகமாக கரைபுரண்டு ஓடும். லஞ்ச ஒழிப்பு போலீசார் தினம் தினம் ஏதாவது ஒரு அலுவலகத்தில் ரெய்டு நடத்தி லஞ்சம் வாங்குபவர்களை பிடித்து செல்லும் பரபரப்பு வீடியோக்கள் சோசியல் மீடியாக்களில் வெளிவந்தாலும் கூட லஞ்சம் வாங்கும் சம்பவங்கள் குறைந்த பாடில்லை. லஞ்ச பேர்வழிகளும் பயப்படுவதில்லை. தென்காசி வட்டார போக்குவரத்து அலுவலகத்திலும் லஞ்சம் கரைபுரண்டு ஓடுவதாக வாகன பதிவு, லைசன்ஸ் உள்ளிட்ட பல காரணங்களுக்காக வரும் மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். வாகன பதிவு, டிரைவிங் லைசென்ஸ் புதுப்பித்தல் என எல்லாவற்றுக்கும் ஆன்லைனில் தான் பணம் செலுத்த வேண்டும். ஆனாலும் கூட தென்காசி ஆர்டிஓ அலுவலகத்துக்கு வரும் பொதுமக்களிடம் இடைத்தரகர்கள் பேரம் பேசி லஞ்சம் வாங்கி அதிகாரிகளிடம் கொடுப்பதாக மக்கள் குறை கூறுகின்றனர். அதை உறுதிப்படுத்துவது போல ஒரு சம்பவம் நடந்துள்ளது. லைசன்ஸ் வாங்க விண்ணப்பிப்பவர்கள் வண்டியை ஓட்டி காட்டுவதற்காக ஆர்டிஓ ஆபீஸ் வளாகத்தில் சிறிய மைதானம் உள்ளது. அங்குள்ள அலுவலகத்தில் வாகன ஆய்வாளர் அமர்ந்து வண்டி ஓட்டுவதை பார்த்து ஒப்புதல் அளிப்பார். வண்டி ஓட்டி காட்ட வந்தவர்களிடம் வாகன ஆய்வாளரின் இருக்கையில் அமர்ந்து ஒரு Broker லஞ்சம் வாங்குகிறார். லைசன்ஸ் எடுக்க வந்த ஒரு இளைஞர் அதை வீடியோ எடுத்து விட்டார். லஞ்ச பணத்தை வாங்கிய பாலாஜி என்ற Broker தனது பேண்ட் பாக்கெட்டில் பணத்தை வைத்துக் கொண்டு நடையை கட்டுகிறார் என்பது போல அந்த வீடியோவில் காட்சிகள் இடம்பெற்றுள்ளன.
இன்னும் வரல. என்ன பாருங்க, ரெண்டு வாரம் கொடுக்கலப்பா. போன வாரம் முடிஞ்சு ஆனால் சேர்த்து கொடுத்தேன்.
இது எழுதிருப்பா எப்படி?
ஆ 28,000 2000.
இது இது எழுதிருவா.
28,200. அடுத்த வாரம் தான் வண்டி கூடும் தெரியுங்களா? 21ஆம் தேதி ஜிஎஸ்டி குறையுதா? குறைஞ்சதுக்கப்புறம் தான் ஆட்டி அதுக்கப்புறம் பில்லு அடிப்பாங்க எங்களுக்கு.
அப்படி இருந்தா
அதில் உட்காந்து
எங்கடா?
வெளியே வெளியே.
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 <laughs> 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 எங்கடா?
வெளியே.
<laughs> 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 <laughs>
வெளியே. <laughs> <laughs>
அதன் பிறகு டிரைவிங் ஸ்கூலில் வேலை பார்க்கும் ஊழியர் ஒருவரும் வாகன ஆய்வாளர் சீட்டில் உட்கார்ந்து தன் வேலையை பார்க்கிறார். இந்த லஞ்ச வீடியோ வைரலாகி தென்காசி மாவட்டத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. இதுகுறித்து அந்த இருக்கையில் அமர வேண்டிய வாகன ஆய்வாளர் சுரேஷிடம் கேட்டபோது அதிர்ச்சியடைந்தார்.
பணம் வாங்கிய நபர் பாலாஜி. அவர் ஒரு கன்சல்டன்ட் என சுரேஷ் கூறினார். நான் வெளியே சென்றிருந்த நேரம் பார்த்து அவர் என் சீட்டில் அமர்ந்து பணத்தை வாங்கியிருக்கலாம். நான் தென்காசிக்கு மாற்றலாகி வந்து 2 மாதங்கள் தான் ஆகிறது. அதனால் எல்லாரையும் தெரியாது. இந்த வீடியோ பற்றி விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்கிறேன் என வாகன ஆய்வாளர் சுரேஷ் தெரிவித்தார். Thenkasi RTO ஆபீஸில் லஞ்சம் இல்லாமல் வேலை நடப்பதில்லை. வட்டார போக்குவரத்து அலுவலர், வாகன ஆய்வாளர், ஊழியர்கள் மற்றும் இடைத்தரகர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என Thenkasi பாஜகவினர் 2 மாதங்களுக்கு முன் Thenkasi நகரம் முழுவதும் போஸ்டர் ஒட்டியது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது குறிப்பிடத்தக்கது.